ஒரு பேரண்ட்ஸ் வந்து அவங்க பையனோட சாதத்தை கொண்டாந்து கொடுக்குறாங்க. ஏங்க எங்கள் பையன் வந்து மேரேஜ் பண்ணியாச்சு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா இருந்தாங்க, குழந்தை பாக்கியம்லாம் அங்கே இருந்துச்சு. அவங்களுக்குள்ள சண்டை தாங்க பெரிய பிரச்சனையாக இருக்குது. சண்டை கட்டிக்கிறாங்க அடிக்கொருக்கா, ஒன்றுமே புரியலைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அவங்க. சண்டைக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் அவர் வந்து கல்யாணம் பண்ணி மேரேஜ் பண்ணி மனைவி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரியமாக வச்சுக்குவார். எந்தனையும் வேலைக்கு போகிற நேரம் மீதி நேரம் மனைவி வந்து சந்தோஷப்படுத்துவார், சந்தோஷமாக வச்சுக்குவார். ஆனால் அந்த சந்தோஷமாக வச்சுக்கிறார், சந்தோஷப்படுத்துறதுனாலே மனைவி வந்து சந்தோ சந்தேகப்பட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இப்படித்தானே மற்றவங்ககிட்ட இருப்பார், மற்றவங்ககிட்ட பேசுவார், மற்ற பழக்க வழக்கம் பண்ணுவார், ஆஃபீஸ்லேயும் இப்படி தான் பண்ணுவாரோ அப்படிங்கிற அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப இவர் மேலே சந்தேகம் வந்துடுச்சு. இப்போ சந்தேகத்தினால தான் சண்டை, சொத்துனால சண்டை இல்லை, சாப்பாட்டுக்கு வாங்கி தரல, புடவை நகைனால சண்டையெல்லாம் கிடையாது. என்னங்க அவர் அந்த பொண்ணு வந்து அந்த அவர் மேலே சந்தேகப்படுது. நீ வேறு வேறு பெண்களோட பழக்க வழக்கம் வேறு இடத்துல நீ எங்கே பார்த்தாலும் சிரிச்சு சிரித்து பேசுகிற, எந்த வீடியோவில் பார்த்தாலும் சிரித்து பேசுகிற, மற்றவங்ககிட்ட நான் கேமராவில் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன் அப்படி சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. அப்போ அந்த அவங்க அந்த பொண்ணோட மாமியை தான் கொண்டாந்து மகனை மகன் சாதத்தை கொடுக்குது. இந்த மாதிரி ரெண்டு பேருக்குள்ள சண்டை கட்டிக்கிறாங்க, ஒன்றுமே புரியல, எங்களுக்கு பயமாக இருக்குது, ஏற்கனவே எங்கள் பொண்ணு தேடி நாங்கள் ரொம்ப ஓந்து போய் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த கல்யாணம் பண்ணி வச்சோம், அந்த பொண்ணு பிரிஞ்சு போயிட போதுங்க, அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்கம்மா, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வர சொல்லுங்கள், நான் தெளிவாக வந்து அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுப்போம், அவங்களுக்கு தெளிவாக ஒரு கவுன்சிலிங் கொடுப்போம், அந்த கவுன்சிலிங்கில் அவங்க ரெண்டு பேருமே புரிஞ்சு நடப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன். என்னங்க சரி அதான் சொல்லுங்களே. ஒன்றும் இல்லைங்கம்மா, உங்கள் பையனோட சாதத்தில் வந்து சுக்கிரன் பரிவர்த்தனை, அப்போ பாவக மாற்றமாக இருக்கார். பாவக மாற்றம்னா இப்போ சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காரு, அவர் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிருக்காரு, ரெண்டு கூடையும் சொல்லக்கூடாது, சுக்கிரன் ரெண்டு கூடையும் வந்து உச்சம் பெற்றிருக்காரு. அப்போ பாவக மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏழு கூடையவனும் அங்கே சுக்கிரனாக இருக்காரா, அப்போ வந்து பாவக மாற்றமாக பெண்களோட மோகம் அவருக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் தப்பாக போக மாட்டார், ஆனால் மனைவி கண்டிப்பாக ஒத்துக்காது. இதனாலே வந்து குடும்பம் பிரியும். இப்போ வியாதிங்கிற விதியா வியாதியிலே மோசமான வியாதி என்னமா, அதாவது எப்படின்னா சந்தேகப்படுறதான். ஒருத்தரை பார்த்து சந்தேகப்பட்டு அதனால் வந்து பிரச்சனை சிக்கல் உருவாதான் அந்த மோசமான ஒரு மனநிலைன்னு சொல்கிறது. பைத்தியம் கூட பிடிச்சிரும், என் புருஷன் அவரை பா அங்கே பார்க்குறாரு இங்கே போகிறாரு அப்படின்னு சொல்லி. நான் ஒன்றும் இல்லை, ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கு போயிங்க, துளசி வாங்கி கொடுத்து பாதம் பார்த்து முகம் பாருங்கள். மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை தாமரை, சிவப்பு தாமரை, ரெண்டு முழம் மல்லிகைப்பூ வாங்கி வழிபட வச்சு சிக் சுக்கிர பகவான் அங்கே இருப்பார். ஸ்ரீரங்கத்தில் சுக்கிர பகவானை வழிபட வச்சுட்டு வாங்க. என் மனைவி என் மேலே சந்தேகப்படக்கூடாது, என் மேலே பிரச்சனை பண்ணக்கூடாது, என் மனைவி நானும் நாங்கள் ஒத்துமையாக வாழணும்னு சொல்லி சுக்கிர பகவான்கிட்ட வழிபட வச்சுட்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக உன் மகனும் மருமகனும் நல்லா இருப்பாங்க. அது ஏன்னா சுக்கிரன் பரிவா பரிமாற்றம் பரிமாற்றம் ஆனால் புருஷன் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. நிறைய பெண்கள் தொடர்பு இருக்கும், நிறைய பேர்த்தோட சிரித்து பேசுகிறாரு அப்படிங்கிற ஒரு தோற்றம் வரும். ஸ்ரீரங்கம் போங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.